ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து எதுக்காகனா, இப்போ நான் போடுறல இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் எங்கே வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து இருங்க வரேன், இந்த ட்ரெஸ் வந்து போட்டு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு வந்து சளி பிடிச்சின்னு இருக்குது, கொஞ்சம் அப்படியே பேசும்போதே மூச்சு வாங்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப நான் அந்த வீடியோவில் கமெண்ட் மொத்தமும் இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது சிஸ்டர், சூப்பராக இருக்குது சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thank you. இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் வந்து அவ்வளோ போடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுமாதிரி நம்ம உடம்புல போட்டுன்னு இருக்க மாதிரி தெரியாது, ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ட்ரெஸ் வந்து எங்கே வாங்கணும்னு சொல்கிறேன் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ அரபு நாட்டுக்கு வந்து வீட்டு வேலைக்கு வராங்கல்ல, வரவங்களுக்கு வந்து அதிகபட்சம் எல்லார் வீட்லேயுமே வந்து அவங்க ஓனர் வீட்டில் தான் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் எந்த மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு அது அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம் எப்படி இருக்கும்னா, சுடிதார் டாப்பு மாதிரி இவ்வளோ தூரம் வரும், ரெண்டு பக்கம் ஜோப் மாதிரி வச்சுருக்கோம், அப்புறம் ஃபேண்ட்டு, இதுதான் வந்து யூனிஃபார்மு. அப்புறம் தலையில் போட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு துணி மாதிரி கொடுப்பாங்க, அதுதான் வந்து கட்டிக்குவாங்க. இப்போ வந்து நம்ம கடையில் போயிட்டு ஷக்காலா ட்ரெஸ்ஸுன்னாவே, ஷக்காலானா வேலை செய்கிறவங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுனாவே தனியாக இருக்கும். கலர் மட்டும் கொஞ்சம் ப்ளூ, பிங்க்கு, ரோஸ் அந்த மாதிரி கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டிசைன் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு தான். அது மாதிரி விற்பாங்க. அதிகபட்சம் அந்த மாதிரி தான் வந்து அவங்க யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்துருவாங்க, சரிங்களா? இல்லை எனக்கு யூனிஃபார்ம் பிடிக்கல, எனக்கு விருப்பத்துக்கு ட்ரெஸ் வாங்கி போடுறேன்னா அவங்க ஓனர் வீட்டில் ஒத்துக்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு விருப்பமான ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை நீ அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, நாங்கள் வாங்கி கொடுக்குற ட்ரெஸ் தான் நீ போடணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வாங்கி கொடுக்குற ட்ரெஸ் தான் போட்டாகணும் நம்ம இங்கே இருக்கிற வரைக்கும், சரிங்களா? எங்கள் ஓனர் வீட்டில் எப்படின்னா அந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் போடுறதுக்கு இல்லை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வாங்கி கொடுப்பாங்க. எந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க என்னன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். நான் வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, இப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போது நான் மொத்தமாக வந்து 4 சுடிதார் வாங்கிட்டு வந்தேன். 4 சுடிதார், அதுக்கு லெகின்னு, அப்புறம் ஷால், இவ்வளோ தான் என்னோடய ட்ரெஸ்ஸு. இந்த 4 சுடிதார் வந்து 2 வருஷத்துக்கு வருமானு கேட்டால் வராது, சரிங்களா? எப்படி தான் மாற்றி மாற்றி போட்டாலுமே சீக்கிரம் கிழிஞ்சிடும், அந்த ட்ரெஸ் வராது. அதை தாண்டி மீதி நான் போடுற ட்ரெஸ் எல்லாம் ஏதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த இப்போ நைட்டி போட்டுன்னு இருக்குல்ல, இந்த நைட்டி வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். நான் ஆல்ரெடி குண்டாக தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்னும் நான் லூஸாக போட்டுன்னு இருக்கேன், அது மாதிரி கையெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக வச்சுருக்கோம், கை எல்லாமே லூஸாக தான் இருக்குமே. இந்த நைட்டி வந்து அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸு தான். ஆனால் அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நான் ஏன் இவ்வளோ லூஸாக தைச்சி இப்படி போட்டுன்னு இருக்கிறேன்னா, இப்போ வந்து இங்கே வந்து அவங்க கொஞ்சம் அவங்க முன்னாடி வந்து நம்ம அப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும். ரொம்ப வந்து இந்த கை ஒருத்தர் குட்டியாக வச்சுட்டு என்னதான் நம்ம விருப்பமாக அவங்க ட்ரெஸ் பண்ண விட்டாலுமே நம்மளுக்கும் நம்ம இங்கே எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக நாங்கள் வேலை செய்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் நல்லா லூஸ் வச்சு தைச்சி அந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரெஸ் பண்ணிக்குவோம். நல்லா டைட்டாக போட்டு ஃபிட்டாக அப்படிலாம் போட்டு இருக்க மாட்டோம், தப்பெல்லாம் தெரியுது. கொஞ்சம் லூஸாக தான் அப்படி போடுவோம் ட்ரெஸ்ஸு, சரிங்களா?
சரி, இந்த நைட்டி வந்து எதுன்னு சொல்கிறேன், இருங்க வரேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இதை வந்து நான் இப்போ தான் இது பண்ணி நல்லா மடித்து வச்சுருந்தப்ப தான் வந்து இது பண்ணிட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்லாம் என்னென்னா அவங்க போடுற நைட்டி. அவங்க வந்து வீட்டு உள்ள, அதாவது வெளியே பார்ட்டிக்கு போனால் அதெல்லாம் வேறு ட்ரெஸ்ஸு, அவங்க நைட்டில் தூங்கும் போது நைட் ட்ரெஸ் போடுறது வேறு, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நார்மல் சும்மா வீட்டில் இருக்கிறாங்களா பகல் டைமில் அவங்க போடுறது ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான். இது என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, நைட்டு ஒரே ட்ரெஸ் மட்டும் சாம்பிள் எடுத்து காமிக்கிறேன். இது வந்து நைட்டி தாங்க. நைட்டி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், இங்கே வாங்க, நைட்டி தான் போட்டு காமிக்கிட்டா. அப்புறம் மாற்றிருக்கு, இருங்க வரேன். இது வந்து அவங்க அப்படி தான் போடுறாங்க, சரிங்களா? ஃபுல் நைட்டி தான் இது பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களா. இந்த மாதிரி போடுறாங்கன்னா ஆமாம், இந்த மாதிரி தான் போடுவாங்க, சரிங்களா? இது போட்டு இதுக்கு மேய்ச்சா ஷால் இருக்கும், சரிங்களா? இந்த ஷால் வந்து அவங்க தலையில் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தலையில் போட்டு அழகாக போட்டுக்குவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு, சரிங்களா? இது வந்து அவங்க வீட்டில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி தான் போடுவாங்க அவங்க, சரிங்களா? இது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஓனர் வீட்டில் இருக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் என்ன பண்ணுவாங்கன்னா என்கிட்ட வந்து கொடுப்பாங்க. எங்கள் ஓனர் வந்து அதிகமாக வந்து அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ரேர், எப்பயாச்சும் ஒருக்கா மட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸாக. இப்போ வந்து இதெல்லாம் வந்து புதுசாகவே இருக்குது, இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து அதிகமாக அவங்க யூஸ் பண்ண கிடையாது. ஒருக்கா ரெண்டுக்கா யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா என்னை கேட்பாங்க, அப்படியே வந்து கொடுத்துட மாட்டாங்க. என்னை கேட்பாங்க, உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணுமா, வேணும்னா சொல்லு, நான் கொடுக்குறேன், நீ தைச்சி போட்டுக்க சொல்லுவாங்க. எனக்கு நான் வந்து வாங்கிக்குவேன். வாங்கிட்டு இப்போ வந்து ஒரு 5 ட்ரெஸ் கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி கொடுக்குறாங்க, நைட்டி கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு 2-3 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப புதுசாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரினா நான் தனியாக எடுத்து தைக்கிறதுக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி தைக்கிறதுக்கு கொடுக்குறது தான் இந்த மாதிரி நைட்டி, சரிங்களா? கொஞ்சம் நல்லா லூஸ் வச்சு இந்த மாதிரி தைச்சி நான் போட்டுக்குவேன். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, புதுசாகவே கொடுத்தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. இந்த இப்போ நைட்டி வந்து புதுசாகவே கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு 2 டைம் அப்படி யூஸ் பண்ண ட்ரெஸ் தான், சரிங்களா? இதோட எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து ஷாலும் இருக்கும், எல்லா நைட்டிலுமே. ஆனால் கலர்லாம் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இதுவும் வந்து இதோட ஷாலோட கொடுத்துருக்காங்களா. அப்புறம் இதோட ட்ரெஸ் இதுக்கும் வந்து ஷாலோட கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வேணும்னா நான் தைச்சிக்கலாம். தைக்கிறதுக்கு எவ்வளோன்னா, இப்போ இந்த நைட்டி தைக்கிறதுக்கு ஒரு ரியால், ஒரு ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 250 ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம வேணுன்ற மாதிரி தைச்சி நம்ம போட்டுக்கலாம். நான் அப்படி தான் போட்டுன்னு இருக்கிறேன். மற்றபடி இந்த இப்போ இந்த ட்ரெஸ்லாம் இதெல்லாம் வந்து பீஸாக கொடுத்தாங்க. இது வந்து அவங்க போடவே இல்லை, ஒன்றுமே இல்லை. பீஸாக வந்து என்ன பண்ணாங்கன்னா நீ தைச்சுக்கணும்னு சொல்லிட்டு இது இது பாருங்க, இது ஒயிட் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆனால் இது வரைக்கும் ஒரு நாளுக்கும் நான் போடவே இல்லை. இது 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 எல்லாமே வந்து அவங்க வந்து புதுசாகவே கொடுத்தாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து புதுசாக கொடுத்தாங்க. நான் வந்து தைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி தைக்கிறதுக்குன்னா நம்ம ஊருக்கு, இந்த ஊர் காசுக்கு வந்து 2 ரியாலு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 500 ரூபாய் கிட்ட வரும் தைக்கிறதுக்கு, சரிங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. இல்லை ஓப்பன் டாப் தைக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து 1 ரியால் தான் ஆகும், அது 250 ரூபாய் தான் ஆகும். இந்த மாதிரி வந்து தைச்சிக்கலாம். இந்த ட்ரெஸ்லாம் இன்னும் போடாமல் நான் வச்சுருக்கேன் நான். இது பாருங்கள், எங்கன்னா வெளியில் போனால் ஜிகு ஜிகுன்னு போட்டு போகலாம். இதெல்லாம் வந்து எங்கள் மேடம் வந்து புதுசாக கொடுத்த அந்த பீஸ் துணி நான் தைச்சி வச்சுருக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இதுவும், இது வந்து எங்கள் ஓனருடைய பொண்ணு. அவங்க வந்து எங்கேயாச்சும் இப்போ வந்து எங்கள் ஓனர் கொடுக்குறது இல்லாமல் அவங்களோட பொண்ணுங்க வந்து எங்கேயாச்சும் வெளியே, அதாவது எங்கேயாச்சும் சுற்றி பார்க்கறதுக்கு எங்கன்னா போகிறாங்கன்னா வரும்போது எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவாங்க, ஏதாச்சும் ஒரு திங்ஸ் கொடுப்பாங்க. இப்போ வந்து எங்கள் ஓனருடைய பொண்ணு வந்து இந்த ட்ரெஸ் வந்து சுடிதார் பீஸ் இது ரெண்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. முந்தானே எடுத்தா கொடுத்தாங்க. எடுத்துன்னு வந்து எப்படி இருக்கு பாருங்க, அந்த சுடிதார் தைக்கணும். இந்த மாதிரி பீஸாக கொடுப்பாங்க. இது வந்து நம்ம காசு கொடுத்து நம்ம தைச்சி போட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்க, நல்லா இருக்கா சொல்லுங்கள். கேமரா வந்து இங்கே பார்த்து பேசுகிறேன்னா இங்கே பார்த்து பேசுகிறேன்னு தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியுமோ தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது இல்லாமல் இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறது தான் நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஊர்லேருந்து எடுத்து வந்து ட்ரெஸ் இருக்குது, இதை தான் மாற்றி மாற்றி நான் போட்டுன்னு இருக்கேன். மற்றபடி நான் நைட் ட்ரெஸ் நைட்டில் போட்டுக்கிறதுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் அது இந்த ட்ரெஸ்லாம் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இது வந்து என்னோடய காசு கொடுத்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ரொம்ப கம்மியாக இருந்து அதுவும் 1 ரியாலு 250 ரூபா. இங்கே வந்து ஒரு ரியாலுன்றது ரொம்ப கம்மி தான். நம்ம ஊர் கணக்கு பண்ணணும்னா ஐயோ 250 ரூபா அப்படின்னு தோணும். இங்கே வந்து 1 ரியால் கொடுத்து வாங்கினேன் இந்த ட்ரெஸ்லாம். பாருங்க, இதெல்லாம் வந்து நான் என்னோடய வீடியோவில் வந்து இந்த ட்ரெஸ்லாம் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. எப்போனா ஒரு கதை போடுவோம், அப்படின்னா நான் ரூமில் போட்டுக்கோ, அவ்வளோதான். மற்றபடி வேலை செய்யும் போது இந்த மாதிரி தாங்க போட்டுன்னு நான் வேலை செய்வேன்னா நான் என்கிட்ட ட்ரெஸ்ஸு இல்லாமல் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி தான் போட்டணும். ரிப்பீட்டடாக இதே தான் போடுவேன். இதெல்லாம் வந்து ரூமில் அடி போட்டுக்குவேன், சரிங்களா? இதுதாங்க அரபு நாட்டில் வேலை செய்கிற எனக்கு கொடுக்குற ட்ரெஸ்ஸு. ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பொண்ணுங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எனக்கெலாம் வந்து யூனிஃபார்ம் தான் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணி என் கூட இருக்க ஃப்ரெண்டுங்களை கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இது இல்லாமல் ஒரு சில பேர்லாம் வந்து அவங்க சொந்த காசு கொடுத்து ஜீனு நைட், அது பிலிப்பின் பிள்ளைங்க அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜீன் அதிகமாக ஜீன் போடுறது, டாப் போடுறது, அதெல்லாம் வந்து அவங்க காசு கொடுத்து வாங்கி அவங்க வேணுன்ற மாதிரி விருப்பம் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அது இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு நைட்டி தான் செட் ஆகும். போட்டால் நைட்டி போடுவேன், இல்லைன்னா ஊர்லேருந்து எடுத்து வந்து சுடிதாரு, இல்லைன்னா எங்கள் மேடம் கொடுக்குற ட்ரெஸ் இந்த மாதிரி தைச்சி வச்சுன்னு போடுவேன். இது வந்து நான் காசு கொடுத்து வாங்கி போடுறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ட்ரெஸ் கலெக்ஷன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னும் ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்ச விஷயம், எனக்கு எங்கள் ஓனர் வீட்டில் என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படி பார்த்துக்கிறாங்க எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.